வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து jp பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீட்டோட ஏடு நம்பருங்க 1004ங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தனாங்க கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு இதானுங்க. டபுள் பெட்ரூம் வீடுங்க இது. கிழக்கு பார்த்த சைட்லங்க, கிழக்கு வாசல் வச்சே கட்டிக்கிறாங்க. சேம் ஒரே மாதிரியே வந்துங்க ரெண்டு வீடு இருக்குதுங்க. ஒரு வீடு வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு வடக்கு கார்னருங்க. ஒரு வீடு வந்துங்க கிழக்கு பார்த்த மாதிரிங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. மொத்தம் 30 அடி ரோட் ஃபேஸ்லேயே வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இது வந்து டூ வீலர் நிறுத்துற மாதிரிங்க பார்க்கிங் ஏரியாங்க. இது போருங்க, போருக்கு உண்டான மோட்ரு, தண்ணி தொட்டி அப்படின்னு சகல வசதிகளோடு இருக்குது. அது போக வந்து லைட்டெல்லாம் வந்துங்க ஃபிட்டிங் பண்ணிட்டாங்க. 100% வந்துங்க ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. இது வந்து ஹாலுங்க வித் டியூப்ளெக்ஸ் வீடுங்க. இது 10க்கு 11ங்கிற சைஸில் இருக்குதுங்க இந்த ஹாலு. வித்து படி வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி இருக்குது. வித் டைனிங்கோடு வந்துடுதுங்க. இது வந்து பெட்ரூமுங்க 10க்கு 11ங்கிற அளவில் இருக்குது. இது மொத்த இடம் பார்த்தீங்கன்னா 1.90 சென்ட்டுங்க. 2 சென்ட்டு கொஞ்சம் கம்மிங்க. 2 சென்ட் ஏரியாவில் வந்து இவ்வளோ பக்காவாக பிளான் பண்ணி டூப்ளெக்ஸ் வீடு கட்டிக்கிறாங்க. இது அட்டாச் பாத்ரூமுங்க. இது பார்த்தீங்கன்னா 6க்கு 10ங்கிற அளவில் பெரிய சைஸ் பாத்ரூமாகவே இருக்குதுங்க. இது வந்து மாடிக்கு போகிறதுக்கு படிங்க. இது வந்து கிச்சனுங்க. இது கிச்சன் பார்த்தீங்கன்னா எல் டைப்பில் கிரானைட் போட்டுக்குங்க. 4க்கு 2 டைல்ஸ் ஒட்டிங்க. பக்காவாக ஃபினிஷிங் பண்ணிட்டாங்க. கிச்சன் சைஸ் பார்த்துட்டாங்க 8க்கு 10ங்கிற அளவில் இருக்குது. வாங்க மாடிக்கு போய் பார்ப்போம். ஸ்டெப்ஸ் பார்த்திங்கன்னா எல்லாம் கிரானைட் போட்டுங்க. நல்லா சுத்துப்படியாக கொடுத்துருக்குறாங்க. அது போக வந்துங்க கைப்பிடிக்கு வந்துங்க எஸ்எஸ்ஸும் கொடுத்துருக்குறாங்க. பக்கா பிளான் பண்ணிங்க 100% வந்து குவாலிட்டியாக ஃபினிஷிங் கொடுத்துருக்குறாங்க. அவ்வளோ நீட்டாக இருக்குதுங்க. இது லைட் செட்டிங்கு, ஃபேன் செட்டிங் தவிர இது எல்லாமே பண்ணிட்டாங்க. ஒயருங்க, சுவிட்சஸ்ஸுங்க எல்லாமே வந்து பிராண்டடாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. இது வந்து மாடியில் இருக்கிறங்க பெட்ரூமுங்க. இது 10க்கு 16ங்கிற அளவுலையும் நல்ல மாஸ்டர் பெட்ரூமுங்க. பக்காவாக ஃபினிஷிங் பண்ணிக்கிறாங்க. வித் அட்டாச் பாத்ரூமோடு வந்துடுது. இந்த அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா 4க்கு 10ங்கிற சைஸ் இல்லைங்க. நல்லா சீலிங் வரைக்குமே வந்துங்க டைல்ஸ் ஒட்டிங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்பில் குவாலிட்டி அட்ராக்டிவாக கொடுத்துருக்காங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூருங்க. திருப்பூரில் காங்கேய ரோட்டில் நாச்சிபாளையங்கிற ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.